இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கல மருந்தூர் என் எஸ் எம் அக்தர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம் ஆதிசிவன் துணை மொக்கராசு தேவர் நினைவாக பெருமருதூர் அப்பாதுரை உடையார். நான்காவதாக கடையாத்துப்பட்டி எல்எம்எஸ் குரூப் சென்னையா ஈச்சங்குடி அம்பல விநாயகர். ஐந்தாவதாக பள்ளத்தி வயல் பிஎல்பி பிரதர்ஸ் பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன். ஆறாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். ஏழாவதாக S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ எஸ் பி எம் சலாம். எட்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். ஒன்பதாவதாக இளையாசிமங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராய். தேனி மாவட்ட அன்னபுரம் சுபிக்ஷா இணைந்து. பத்தாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் குளத்து குடியிருப்பு ஹரி பிரதர்.
ஓடிங்க ஓடிங்க.
நடைபெறுகிற நடுமாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள். மாடு கவனம், வழுக்கும் சாரதிகள், ரோடு சின்ன ரோடு பிரிக்கிறது கவனமா பிரிச்சுக்கிறீங்க, யாரும் அடைச்சுக்கிறாங்க, எந்த ஒரு பஞ்சாயத்து சொல்லக்கூடாது. வடமாடு வேட்டாணி சூர்யா பிரதர் காரணிக்காடு எஸ்ஆர்எம் அரபா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம். அப்ப பைக் வந்துருங்க, கமிட்டியார் முன்னாடி வந்துருங்க, இடையில போகாதீங்க. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் ஆதிசிவன் துணை மொக்கராசு தேவர் நினைவாக பெருமருதூர் அப்பாத்துறை உடையார். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். நான்காவதாக மருந்தூர் என் எஸ் எம் அக்பர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். ஐந்தாவதாக இளையாசி மங்கலம்
உள்ள வைங்க.
கஜேந்திரன் ஆச்சார் நினைவாக மாணிக்கராஜ். ஆறாவதாக எஸ் பட்டணம். ஏழாவதாக பூந்தோட்டம். எட்டாவதாக கடையாத்துப்பட்டி ஈச்சங்குடி.
கூட கம்மியா இருக்கும். காலையில
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் காரணம் மாடுவார். வளைவு வாழ கவனம்.
டயரை பின்னால போடுங்க, டயரை போடுங்க.
வடமாடு நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் காரணி காடு எஸ்ஆர் அரபார்.
கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா.
ஏய் டயரை பின்னால போடுங்க.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம்
இன்னொரு ஸ்டூடியோ வந்தது.
மொக்கராசு தேவர் நினைவாக.
ஈரமன் ஈரமன் ஈரமன்.
தற்பொழுது மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். நான்காவதாக மருந்தூர் என் எஸ் எம் அக்டர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். ஐந்தாவதாக இடையாசி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சார் நினைவாக மாணிக்கராஜ். தேனி மாவட்டம் அன்னபுரம் சுபிக்ஷா.
நம்ம வேட்டி கட்டிட்டு போயிட்டால பேட்டை போடுங்க.
வேட்டியா நல்லா இருக்காதுன்னு பார்த்தேன்.
நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள். நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணு. ஒரு கலர் டிவி, குடிக்கு நாலாயிரம், ஒரு சுழற் கோப்பை.
பின்னால போடனே.
நாட்டாணி சூர்யா பிரதர்ஷா மருங்கூர் என்எஸ்எம்மா தேனி மாவட்ட கம்பம் முக்கராசு தேவரா.
ஆ கொடுங்க. கவர் கவர் ஓடிங்க ஓடிங்க ஓடி.
என்னப்பா சொல்றாங்க விஎஸ்சி பிரதர்ஸ் ரெண்டு பேருக்கும். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்கலூர் அங்குசாமி விஷ்ணு. நான்காவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu சிலம்பரசன். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கம்பம் முக்கராசு தேவர் நினைவாக பெருமருதூர் அப்பாத்துரை உடையார். ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சார்ந்த ஆசை கலை. வளைவு கவனம். தற்பொழுது ஏழாவதாக கடையாத்துப்பட்டி எல்லாம குரு சின்னையா ஈச்சங்குடி அம்பல விநாயகர்.
அதான் எத்தனை வண்டி?
வளைவு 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 கவனம். வளைவு கவனம். கார் போட்டு கார் போட்டு பிரபாகரனே. வளைவு கவனம். சாரதி நெருங்கி அமைக்க சீனியரே கம்ப சிவனு அல்ல அன்பு கவனம். மதமாடு நாட்டாணி சூர்யா பிரதர் காரணி காடு எஸ்ஆர்எம் அரபான். அங்கிட்டு வண்டி கிடக்கு கவனம் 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 வண்டி கிடக்கு. இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். மூன்றாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
ஆ
நான்காவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். ஐந்தாவதாக Kadayathupatti L M S group Chinnaiya Eechangudi Ambala Vinayagar.
என்னங்க வெயில் அடிக்குது, மழை பெய்யுது.
ஆறாவதாக இடையாத்தி மங்கலம் ராஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ்.
போன வருஷம் தான் இருந்துச்சு. ஊத்துது வெயில் வெயில் அடிச்சுதான் இருக்கு.
தேனி மாவட்டம் அன்னபுரம் சுவீட்சா.
ஆ மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது. எனக்கு ஒன்றும் புரியலை.
மாடுக கவனம், ரெண்டு பக்கமும் பள்ளம், கவனமா ஓட்டிக்கிறீங்க. ஐயா அந்த பைக் வந்துருங்க வந்துருங்க. அன்பனே கவனம், மாடு யாரும் அடைச்சுக்கலாம ஓட்டுங்க. மாடு மறிச்சுக்கிறாதீங்க, கவனமா ஓட்டுங்க. யாரும் மாடு மறிச்சுக்கப்படாது. யாரும் ஓட்டும் இந்த பாலத்துல ஓட்டினா தான். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ். தேனி மாவட்டம் அன்னபுரம் சுவிச்சா கார்போட்டூர் ஏசா பிரபாகரன். இரண்டாவதாக பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர். தற்பொழுது மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் காரணி காடு எஸ்ஆர்எம் அரபாஸ். நான்காவதாக கடையாசுப்பட்டி எல் எம் எஸ் சின்னையா ஈச்சங்குடி அம்பல விநாயகர். ஐந்தாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் குளத்து குடியிருப்பு ஹரி பிரதர். ஆறாவதாக மதுரை மாவட்டத்தில் பதினொன்றாவதாக காரைக்குடி எம் சி டி சிவா பட்டமுடையான் முத்து கருப்பர்.
அந்த ஓரத்தில் எங்க? ஆ அப்படி
முதமாடு இளையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ், தேனி மாவட்டம் அன்னபுரம் சுபிக்ஷா. இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் கரணிக்காடு எட்டார மரபர். தற்பொழுது நான்காவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் குளத்துக்குடியிருப்பு ஹரி பிரதர். ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். ஆறாவதாக கடையாத்துப்பட்டி எல்எம்எஸ் குரு சின்னையா ஈச்சங்குடி அம்பல விநாயகர். ஏழாவதாக மருதூர் என்எஸ்எம் அக்பர் பட்டாங்காடு சிவ அடைக்கலம். எட்டாவதாக கம்பம் பொங்கராச தேவர் நினைவாக பெருமருதூர் அப்பாத்துரை உடையார். ஒன்பதாவதாக S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ எஸ் பி எம் கலா. பத்தாவதாக பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன் பள்ளத்திவயல் ஜிஎல்பி பிரதர். பதினொன்று தற்பொழுது பத்தாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா பட்டமுடையான் முத்து கருப்பர்.
பின்னாடி போனால் வர முடியாதோ?
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள்.
பின்னாடி போனால் வர முடியாதோ?
புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ், தேனி மாவட்டம் அன்னபுரம் சுபிக்ஷா.
மொத மாட்டை விட்ருமா?
ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு டெல்லி.
ஓடுங்க ஓடுங்க
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாளர் தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி அங்கலூர் பெங்களூர் அங்குசாமி விஷ்ணு.
ஓடிங்க ஓடிங்க ஓடி நல்லா ஓடிங்க இதில்
மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் காரணிக்காடு எட்டார மரபார்.
ஓடிங்க ஓடிங்க
கார் போடு, கார் ஓடியா, கார் ஓடியா, கார் ஓடியா,
ஓடிங்க ஓடிங்க அதில் ஓடிங்க ஓடிங்க. மாடு வருது.
கார் போடு, கார் போடு, கார் போடுங்க. முன்னாடி வேற போறீங்க, பைக்கை ஒதுக்க சொல்லப்படாதயா.
ஓ my
போட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ். தேனி மாவட்டம் அன்னபுரம் சுமிதா. தற்பொழுது இரண்டாவதாக பூந்தோட்டமா பொன்பேத்தியா மாவிலங்காவையில் முருகேசனா முத்தலூர் அங்குசாமியா சுந்தர பாண்டியா விஷ்ணுவா.
ஓடிங்க.
முதமாடு இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் நினைவாக மாணிக்கராஜ், தேனி மாவட்டம் அன்னபுரம் சுபிக்ஷா. ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு டெல்லி. இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர், குளத்து குடியிருப்பு ஹரி பிரதர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தர பாண்டியன். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள சேவர். ஓட்டி வருகின்ற சாரதி அங்குசாமி விஷ்ணு. நான்காவதாக Nattani Surya brother Karanikkadu S R M Arafat. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கரண். ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu. ஆறாவதாக S P Pattanam S M M Rafi கெசாரன் கோ எஸ் பி எம் சலாம்.
பின்னாடி போய்ட்டுருமா கடைசி வரைக்கும்?
ஓட்டி வருகின்ற சாரதி இரண்டவையில் அரளிங்கம்
இடம் இருக்கா?
ஆ கொஞ்சம் எல்லாம் தனித்தனியாக வருதுல்ல.
நீலகண்டன்.
கொடிக்கு என்ன எவ்வளோ தூரம்? பச்சை கொடி
முதமாடு இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாநில
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ஏங்க பின்னாடி பின்னாடி மாடுங்க எங்க இருக்கு?
jallikattu பெருசு
ஆ ஓடிடு.
பந்தயம் மாதிரி நடக்குது.
மாடு மாடு முன்னாடி.
ஏழாவதாக மருதூர், எட்டாவதாக இடையாத்தி. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர், குளத்து குடியிருப்பு ஹரி பிரதர்.
இந்த காலையில்
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில்
ஒரு பந்தயம் மாதிரி தெரில தானே?
ஆ
பந்தயம் மாதிரி தெரில தானே?
கொடிக்கு நாலாயிரம்.
ஜாலியாக இருக்கியா?
மலையிலே பாட்டுக்கு தண்ணி அடிக்கிறேன். அவர் எவ்வளவு பெரிய ஆள் பாரியா. செவலை குட்டை கிடந்து பெடால வெட்டுது மாடு மாறுறது. அவ்வளோ அடிச்சுட்டான் இருக்கு. அடிச்சு
ஓடுங்க, பின்னாடி கொஞ்சம் மாடு வருது.
வந்துச்சா
ஆமாம்,
ஒதுங்கி ஒதுங்க மாப்பிள்ள.
பாருங்க, கேப் அடிச்சா ஒதுங்கிடுவோம். மைக் வண்டி போயிட்டு தானே இருக்கு.
வெயிட் பண்ணிட்டு அதே தான் நம்ம டரா அப்படி பார்த்துக்கலாம்.
அதான் ஒரு மாடு தானே.
மாட்டிக்கிட்டா கொண்டு வர முடியாது.
ஓரம் லைட்டாக ஓரம் கிடையாது. கீழே இருந்து வரிசை கட்டுவாங்களா?
அவனே போய் தான் சுத்துறோம்னா இப்போ இடத்த விட்டுட்டாங்க கொடி திருப்ப. எனக்கு அது சந்தோஷம். ஏய் கொடியே வந்துருச்சியா?
ஆமாம், ரொம்ப நேரம் ஆச்சு இல்லைங்க.
ஒன்றும் தெரியாம இருந்திருக்குமே நம்மளே. போச்சியா பைக்காரன் போச்சியா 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 போச்சியா. என்ன அது பண்றாங்க? தெரியாத ஆள் பண்றாங்க, தெரிஞ்சாலும் தெரியாம பண்றாங்க.
ஓட்டிடுமா?
வாய்ப்பு இல்லை.
மாட்டிக்கிறதா?
மாட்டே
கொஞ்சம் ஓடி வரிசை வச்சுக்க, மாட்டை வரிசை வச்சுக்க.
அந்த இடத்துல திருப்பிடுவோமா? அப்படின்னா
இந்த மாட்டை உள்ள சேர்த்துக்க.
அடுத்த வாரத்தை திருப்பிக்கிறேன் இதெல்லாம் சரி.
இரு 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 போதும்.
அந்த ரோடு இருக்குல்ல ஸ்கூல்கிட்ட போயிடலாமா?
வந்துருவா.
அப்படியே திருப்பி வரட்டு வரட்டு திரும்ப ஓடிங்க ஓடிங்க.
அப்படியே ஒரு ஓரமா வைக்கிறேன்.
ஆ ஓகே.
வச்சு எல்லா மாடும் கடிக்கணும். இப்போ கல்லுட்டு வைக்கிறேன்.
எங்கிட்டு அங்கிட்டு வைங்களா? அந்த ரைட் சைடு வைக்க முடியாதா?
பைக்
ஆ
வர்ற மாதிரி பார்த்தேன். அப்புறம் போஸ்ட் மாத்திட்டு வைக்கிறேன். அதான் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும்.
சரி, ஓகே ஓகே. அது தெரிஞ்சு ரெண்டையுமே விட்டுறலாம், தனியாக தான் வருது ரெண்டு.
ஏன் மண்ணா போச்சு தான் எடுத்து போட்டேன்.
முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் குடியிருப்பு அசீஸ் சுந்தர் பாண்டியன்.
அது சரி. ஆ நானே போகல.
ஏங்கிற அப்படி கஞ்சித்தனமா இருக்கீங்க?
ஏங்க நானே போகலங்க.
கொடி எடுத்தா ரெண்டு வண்டி போட்டாப்லே.
இல்லை ஓடிடுங்க, இல்லை ஓட்டுங்க. போயிருங்க போயிருங்க போயிருங்க, ஓட்டிடுங்க.
யாரு அவட்ட திருப்புடா திருப்புடா போச்சுடா. அது எல்லாரையும் பாய் விழுந்து கிடந்துல
ஆறாவதாக மருவத்தூர் என்ன
நல்லா குறாப்ல. ஐயோ ஐயோ போச்சு.
வேற துப்புறான் மூஞ்சில,
ஆ சரி,
மூஞ்சில துப்புறான். போச்சுடா துப்பையா சைடு
பின்னாடி வந்தால் பின்னாடி தான் போகணும்.
போவோம். எங்கேயோ போகுது, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போ, சுவாரஸ்யமா இருக்குல்ல.
அதில் ரைட்டில் போங்க, அந்த கேப்
மாட்டிக்கிடுவோமேன்னு பாக்குறேன். ஒரு ஒரு போவாரு, ஒரு மாட்டிக்கிட நம்ம பின்னால போவோம்.
கேட்க போனால் வியூ நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கு இல்லைன்னு தெரியல. அதுக்கு நம்ம உத்தர பாதுகாத்து நான் இறங்கி ஓடிட்டேன். ஓடிட்டியா?
ஓட முடியாது. நாளைக்கு என்னைக்கு
தெரிஞ்சுக்கிட்டே சரி. நான் ரோட்டாளி இப்போதைக்கு நீ உள்ளோட்டிட்டேன், உன்னை பாதுகாக்கணும்னா
ஆ அந்த மாடு மாறினுச்சுன்னா அவன் தூக்கி தூக்கிக்கும்.
அது மாறட்டு, ஏதாவது ஒன்று மாறட்டு, மாறினா ஓடிடுவேன். அதான் என்ன தொலை இருக்கு. காரு பந்தயம் பார்க்க வரலாம், பைக்கு பந்தயம் பார்க்க வரக்கூடாது. சட்டம் எழுதிருக்கோம். ஏதாவது ஒரு பக்கம் வழி விடுறாங்களா?
ஓ வாய்ப்பே இல்லையே.
இடத்துல வச்சு போவா.
அந்த மாடு இதா இருக்குல்ல,
ஐயா இடத்துல வச்சு போவாங்களே, அது ஒரு
ஏதாவது ஒரு கேப்பா. அவர் சுப்பையான விட்டா தான் ஓடிடலாம். மொத மாடு ஓடிடுங்களா? ஓடிடுமா?
மாட்டி விட்டுறாங்க, மாட்டி விட்டாங்க. எனக்கு மழை வேற இருக்கு.
அங்கிட்டு லெஃப்டில் போக முடியாது.
பார்த்து பார்த்து பார்த்து
அப்பாடி தப்பிச்சாச்சு மேம்.
எப்படியெல்லாம் பயந்து வர திருக்கி வர
இரண்டாவதாக காரைக்குடி எம் சி
குதிரை வர மாதிரி இருக்கு.
இல்லைங்கட்டே ஒரு பயிலும் கத்த மாட்டேன், ஒரு பயிலும் கத்த மாட்டேன். கத்து கத்து கத்துனா கத்துற தர முடியும். இந்த தம்பி வேண்டாளா அவ்வளோ உறுத்திடுவா எடுக்கிறேன். எனக்கு சொல்லியிருக்கணும்.
நைட்டு போறீங்களா?
எங்கிட்ட ஒரு இடத்துல கறி விருந்திருக்கு, நாளைக்கு நம்ம வீட்டில் கறி விருந்து.
இங்கேயே வா.
காரைக்கால்ல இருந்து ஆள் வர்றான். இந்த இருக்க உங்களை கட்டு மாட்டேன் இல்லை.
அது சரி.
மாப்பிள சொரு மாப்பிள போட்டு ரெண்டு போடு, கழுத்துல போடு, கழுத்துல போடு, கழுத்துல போடு,
இங்கே வருது அப்படி பண்ணுறது.
ஒன்று ரெண்டு மாடு தனியா, மூணு நாலு தனியா.
கீரை போடு, இடுப்புல போடுக்கிற.
தற்பொழுது ஐந்தாவதாக மருப்பூர், ஆறாவதாக பொன்பேட்டி, ஏழாவதாக காரைக்குடி பட்டமுடையான், எட்டாவதாக கடையாப்பட்டி.
ஓடிடும் ஓடிடும்.
பின்னாடி அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஆறு.
அப்படியே உட்காந்து எடுக்க போகிறாங்க. இது நல்லா இருக்கு, கால் தொங்க போட்டு ஜாலியாக எடுக்கிற மாதிரி.
யாரா மாற கிட்டாட கிட்டு மாறுற கிட்டு மாறுற கேட்டிங் எல்லாம் பண்ற, என்னடா பண்ற? சரி இறங்கி கொஞ்சம் முடியாது வந்தா பிரச்சனை இல்லை.
மீண்டும் முதலாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்,
நாங்க வரோம், நாங்க வரோம். என்ன வண்டி ஸ்டேஷனுக்கு போன மாதிரி இருக்கு. வண்டி ஸ்டேஷன்ல கிடச்சா கொஞ்ச நாள் ஸ்டேஷன்ல கிடந்துச்சா வண்டி நூத்தி எண்பத்தொன்னு கிரைம் நம்பர் போட்டிருக்கேன்.
குளத்து குடியிருப்பு ஹரி பிரதர் இணைந்து. இரண்டாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், தேனி மாவட்டம் அன்னபுரம்
கிரைம் நம்பர்லாம் போட்டிருக்கேன். நூத்தி நம்பர்
ஓடிங்க ஓடிங்க.
சுபிக்ஷா.
ஐம்பத்தொன்னு கிரைம் நம்பர்லாம் போட்டிருக்கேன். அண்ணே நீங்க கொஞ்சம் இடம் விட்டு நாங்க வருவோம்ண்ணே.
மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர். தனி நீங்க பைக் ஓட்டுங்க, பைக் ஓட்டுங்க, அப்பதான் வீடியோ ஓட்ட முடியும்.
கொஞ்சம் முன்னால போங்கண்ணே.
நீங்க வாங்க முன்னாடி.
நீங்க முன்னால போங்க, நான் வந்துடுவோம். நாங்க எங்கே போறோம்? அது ரெண்டு மாரத்துல நாலு மாரத்துல இருந்தாங்க வருது. அப்புறம் சும்மா போடுறோம் அதிசயம் பண்றது தான் வந்துருக்க மாதிரி. நான் கடுப்பாயிட்டு இருக்கிறேன்.
தற்பொழுது நான்காவதாக எஸ்பி பட்டம் நம்ம கார் போட்டும், நம்ம கார் போட்டு பிரபாகரன்
அப்புறம் ஒன் ஃபிஃப்டி ஒன்னா
ஏறி வாங்க. நல்ல வீடியோ ஏறி வச்சு எடுத்துக்கிறீங்க. நான் ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பின்னாடி எதுக்கும் போய்க்கிறீங்க.
ஒன் அஞ்சு ஒன்னா
இடம் கிடைச்சா அப்படியே ஓரம் எடுக்க பின்னாடி போய்க்கலாம்.
முதமாடு பூந்தோட்டம் ஐயப்பன்
இடம் கிடைச்சா
என்னோட
பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்,
இடம் கிடைச்சா ஓரம் எடுக்க பின்னாடி போய்க்கலாம்.
எங்கிட்டு வருது மாடு?
குளத்து குடியிருப்பு ஹரி பிரதர் இணைந்து.
என்ன
மாடு எங்கிட்டு வருது?
இரண்டாவதாக இடையாற்று மங்கலம் கஜேந்திரன்
லெப்டா ரைட்டா?
ஏதாவது ஒரு இடத்த வச்சு இந்த நல்லா கேப்பில் இருக்கு, பின்னாடி போய்க்கலாம்.
ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், தேனி மாவட்டம் அன்னபுரம் சுபிக்ஷா.
அது போயிடும்.
மூன்றாவதாக
நாலு பிரைஸ் தானே?
ம் நம்ம
போட ஒழுக்க நவக்கத்தானே ஓடுறாங்க. அஞ்சு பிரைஸா?
தெரியும். நீங்கள் ஓட்டுங்க
தெரியலையே.
ஓடிங்க ஓடிங்க, லைட்டாக கொஞ்சம் ஓடிங்க.
எத்தனை பிரைஸு? எத்தனை பிரைஸு?
அவர்கிட்ட கேட்டா
உள்ளூர்காரன் எனக்கே தெரியல, உள்ளூர்காரன் போய் போறீங்களோ? மஹிந்திரா கேட்ச் பண்ணேன். நாளைக்குங்க, நாளைக்கு அந்த காலையில் வாச இதை பண்ண சொன்னோம்னே ஆள் இல்லை. மொபைல் யாருமே இல்லை நாளைக்கு போகிற மாதிரி.
ம் ஓனர் வர சொல்லிட்டேன் இருக்கா தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்போ கல்யாணம் யார் போகிறது?
சார் மூளை.
ஏ போட்டு உங்களை சண்டை வந்தது
ஆ ஆ
ஏற்கனவே கொளுத்துற வாக்கிய தகராறு.
ஆமாம்.
மூணு ஒன்று சேர்ந்துருச்சு. நாலாவது மாடி அந்த வளைய பார்க்கலாம். நம்ம ஓட்டத்தானே பாப்பா சூரியத்தை ஓடுங்க யாருக்கு. ஏய் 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 ஆமா ஏய் மாடு பேச்சா சொல்றது இல்லையா? மாடு பேச்சு இந்த பேர் வந்துட்டாங்க.
இல்லைங்க, வந்தால் தான் சொல்லுவேன். நான் கொஞ்சம் எட்டி தான்.
அப்புறம் நீங்க கூட உங்க கூட்டம் கூட்டம் டேய் ஓல்டு இப்போ மேலே பிடிப்பேன், கீழே வர என் காலை பிடிக்க கூடாதாமா? சுத்தி முழக்க மாத்திரம் மாட்டை காணாமையா?
ம் போயிடும். ஆ
நீதான் சத்தியம் மாறிட்டா மத்திய அதுக்குள்ளே வந்து போயிடவா?
பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்
கேப்பு கிடச்சா இங்கிட்டு போகணும், ரைட்டில் இறங்க.
உள்பெண்டு உள்பெண்டு
மாடு லெஃப்ட்டில் போகணும், ஓடிடும். ஓட்டிடும்.
மூன்றாவதாக இளையாத்து மங்கலம் ராஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ், தேனி மாவட்டம் அன்னபுரம் குபிசா. நான்காவதாக S P Pattanam S R M Ravi S R S S P M Kala.
சவுத்தி ஈரம் போச்சு.
ஐந்தாவதாக பொன்வேட்டியா காரைக்குடி என் பி சி சுதாவா
சவுத்தி ஈரம்
அது சரி.
கடையாத்துப்பட்டியா.
சரி, என்ன வண்டி வச்சிருக்க? திரும்பி வரல போடாம பின்னால ஸ்டிக்கர் இல்ல, பின்னால இண்டிகேட்டர் இல்ல, எதுவுமே இல்லையா? அவரே சொல்லிட்டாரு.
மீண்டும் முதலாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் குளத்து குடியிருப்பு பிடாரியம்மன் ஹரி பிரதர்.
வீடியோ கிராப்னு ஸ்டிக்கர் அடிச்சுட்டு வந்தால எல்லாம் கேட்பாங்க, இந்தியா வண்டியில் விடுவாங்க. அதுல பாரு ஈரம் மண்ணு எவ்வளவு அழகா அடிச்சு விட்டுருக்காப்ல. நூத்தி ஐம்பத்தொன்னு போட்டிருக்காப்ல.
இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா காரணிக்காடு எஸ் ஆர் எம் அரபார்.
தெரியாம சொல்லிவிட்டேன், எது நடந்தாலும் கவலை இல்லை.
மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், தேனி மாவட்டம் அன்னபுரம் சுபிக்ஷா.
அதனால இண்டிகேட் உடச்சு ஓட்டுறீங்களோ? அதனால இண்டிகேட் உடச்சு ஓட்டுறீங்களோ? இல்ல உங்க வண்டியில இண்டிகேட் மட்டும் தான் இல்ல, வண்டியில எதுவுமே இல்ல.
அப்பா பைக்கெல்லாம் போயிருங்க, எங்க ஓட்டு ஓட்டுவா போயிருங்க முன்னாடி. அவ்வளவுதான், ஒரு அரை மணி தான் இருக்கு போட முடிய. பைக் போயிருங்க. நான்காவதாக S P Pattanam S M M Ravi S R N Co S P M Kalam.
அங்கனக்குள்ளதான் மாட்டிக்கிறாம பாத்துக்கிற கடத்தருவுல.
ஐந்தாவதாக பொண்ணு, ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம், ஆறாவதாக பொன்பேத்தி, ஏழாவதாக காரைக்குடி எம்சிசி சிவா பட்டமுடையான் முத்துக்கருப்ப.
இங்க மாதிரி பந்தயம் எடுத்துக்க, இந்த எடு.
முதமாடு பூந்தோட்டம் ஐயப்பன். இரண்டாவதாக Nattani Surya brother Karanikadu S R M Arrabar. மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், தேனி மாவட்டம் அன்னபுரம் சுபிக்ஷா.
இதை விட்டுட்டு திருப்பிட்டு போவான்.
இல்லையா?
முதமாடு பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் குளத்து குடியிருப்பு ஹரி பிரதர்ஸ் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் காரணிக்காடு எஸ் ஆர் மரபார். மூன்றாவதாக காரக்குறிச்சி தேனி மாவட்டம் காரக்குற அன்னபுரம் சுபிக்ஷா இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன்
ஏ கடைசி எண்டுனே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். போன வருஷம் மாட்டு நாங்களாம் இங்க எடுத்து வச்சுக்க, எல்லாம் புள்ள குட்டிக்காரங்க வேற
மாவிலங்காவையில் முருகேசனா நாட்டாணி சூர்யாவா தேனி மாவட்டம் அன்புவா. நாற்பத்தி ரெண்டாயிரம் ஒரு எல்இடி டிவி கொடிக்கு நாலாயிரம் வாங்கியாச்சு.
மாட்டை கொளுத்துட்டு போறாங்க.
ஒரு டோர் கோப்பை இருக்கு. நாற்பத்தி ரெண்டாயிரம். எங்க மாப்ப மூத்த சாரதியா இளம் சாரதியா? மாவிலங்காவையில் முருகேசனா நாட்டாணி சூர்யாவா? அந்த அறுபதா அந்த இருபதாவது பார்த்துருவோம். மீண்டும் முதலாவதாக பூந்தோட்டம், இரண்டாவதாக நாட்டாணி. முதலாவது பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் கார்கோட்டம் குளத்து குடியிருப்பு அரி பிரதர்.
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் காரணிக்காடு எஸ் ஆர் மரபா.
இங்க வந்தாலும் மலத்தூர் ஆரம்பிச்சு.
மூன்றாவதாக இளையாத்தி மங்கலம் கஜேந்திர நாசாரி நினைவாக மாணிக்கராஜ், தேனி மாவட்டம் அன்னபுரம் சுபிக்ஷா. முதமாடு பூந்தோட்டம் குளத்து குடியிருப்பு. இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர், மூன்றாவதாக இளையாத்தி மங்கலம். மாடு கவனம், மாடு கவனம், கம்பு கட்டுற.
கொடி வாங்குறாரு யாரு பாத்துக்க, கொடி வாங்குறாரு முதல் கொடி வாங்குறாரு பேரு கேட்டு.